ஃப்ரெண்ட்ஸ், செடி வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சாட்டர்டே லீவ் எனக்கு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே நான் வந்து முருகா முருகா என்று அழைத்த முருகனுக்கு நான் மாலை போட்டுட்டேங்க. காலையில் போயிட்டு இவங்க யாருமே வரல, நான் மட்டும்தான் போய் முருகனுக்கு மாலை போட்டு வந்தேன். அம்மனி காலையிலேயே அழுகுறாங்கங்க. சளி நல்லா பிடிச்சிருக்குது, சொன்ன பேச்சே கேட்கறது இல்லைங்க. ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். சொல்ல மாட்டாங்க பாப்பா, கோவம் வந்துருச்சு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து கோழி வந்து வாங்கியிருக்கோம், வாங்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து என்னன்னா, அதுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு தொட்டி வாங்கணுங்க.
எங்க அது எங்க போகுதுன்னு தெரியல.
தெரியல, தொட்டி வாங்கணுங்க.
எங்க போகுது?
அந்த தொட்டி வாங்குறதுக்கு நம்ம வந்து போகணும். இப்போதான் எல்லாம் எந்திரிச்சிருக்காங்க. அங்க பாருங்க எப்படி ரெடியாகி நிற்கிறான்ட்டுன்னு. அது என்னமோ பிஸ்கெட்டுக்கு ஏதோ வந்திருக்குங்க. அதை வச்சுக்கிட்டு காமிச்சிடாதே கையில. இது கேட்டுட்டு இன்னொன்னு காணங்களாமா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரியல.
இன்னொன்னு காணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரி ஓகேங்க, இருக்குங்களாமாங்க. பாருங்க, தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டா பாருங்க எங்க இருக்குன்ட்டுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
இங்க இருக்கும்.
வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா, சாரி எங்களால் அங்கே வீடியோ எடுக்க முடில. இப்போ பாருங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இது அசோக மரம் வாங்கிட்டோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது கல்லுங்க. இதுதான் அந்த கோழிக்கு தண்ணி வச்சு எடுத்துருக்கோங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். நிற்குமா பாய் சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், செடி வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
ஓகேங்க, நாங்களும் கிளம்புறோம். பாய்ங்க.
பாய்.